சொல்லடி விஷயம் என்னடி? என்னை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி. தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதம் நீயாள வரணும். பெண் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தரத்தானாக வந்து விடு. என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாத்தி தந்து விடு. அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி. தினமும் என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் எங்க அப்பா நம்பிராஜர், தாய் நங்கை மகுனி, உடன் பிறவாத அண்ணங்க ஏழு பேர் இருக்காங்க. அப்பா வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல குழந்தையா இருந்த என்னை கண்டெடுத்து கொண்டு வந்து சுந்தரவள்ளின்னு பேர் வச்சு இவ்வளவு பெரிய வசனம் பேசலையா அப்படி உடைய உருவம் பயந்துருச்சேப்பா. பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை அப்படிங்கிற பொன்மொழிக்கு இணங்க தாய்க்கும் தகப்பனுக்கும் நல்ல பிள்ளைங்கிற பேர் எடுத்து கொடுத்தாலே பெத்தவங்க மனம் குளிர வாழ்த்துவாங்க. என்னங்க அருளனே, என் பிள்ளைப்பா நல்ல பிள்ளைப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா நம்ம பிள்ளையா பிறந்ததுக்கு உண்டான புண்ணியம் நமக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் எங்கிட்ட உருப்பட போகுது, இப்படித்தான் தெரியுது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகும்? ஏன் இந்த புள்ள பிறந்துச்சு அப்படிங்கிறதுக்கு மாதிரி அர்த்தம். அப்படி இருத்தக்கூடாதுங்கிறதுனால
பாடுங்க வேற பாடுங்க, அதே பாடியாச்சா? சரி, வேற பாட்டு பாடுங்க.
வாச கருவேப்பிலையே ஏ மாம பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து வந்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து வந்து ஊசி
ஊசி குத்துற போது தூக்கம் போச்சு போச்சு கருவேப்பிலையே.
உன்னை நினைச்சு தூக்கம் வாச கருவேப்பிலையே ஏ மாம பெத்த மல்லிகையே. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா தென்மதுர பாண்டியம் போல கண்டதோ நழுவுதையா இடுப்புல சேல, நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டுருடி, கண்ணி உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டுக்குவே, தொட்டில் ஒண்ணு போட்டு ஒரு தோது பண்ணிக்குவே, இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும் பாமா. வாச
வாச கருவேப்பிலையே
ஏமாம பெத்த மல்லிகையே உடம்பு தங்கத்தில வாச்சது போல, உதடு முள்முருங்க பூத்தது போல, கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம், கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்திடுமோ. எந்த பொண்ணு கையும் அட என்ன தொட்டதில்லை, இன்று மட்டும் பெண்ணே நம்ம கற்பும் கெட்டதில்லை. கற்புள்ள ராசா நான் ஒன்ன வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி ஒன்ன நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி
ஊர்வலம்
உன்னோடு கை கோர்க்கும்
வாச கருவேப்பிலையே மல்லிகையே
ஏ அத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து வந்து
ஊசி கொத்துற போது
ஊத குளிர் காத்து
ஊசி கொத்துற போது
உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
போச்சு போச்சு வாச கருவேப்பிலையே.
வாச கருவேப்பிலையே ஏமாவ பெத்த மல்லிகையே. இப்படியெல்லாம் கற்பனை மனசுக்குள்ள இருந்தாலும் கூட யார் அவரு, எப்பேற்பட்டவர், அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்துக்கிட்டு இருக்கேங்கிற கணக்கு இருக்கு. அந்த கணக்கின் பிரகாரம் முருகப்பெருமானுக்காக இந்த இடத்துல நான் காத்திருந்தாலும் கூட ஏன் முருகனுக்காக நான் காத்திருக்கணும்?
அதானே,
அதானே தெய்வத்துக்காக மனிதர்கள் காத்திருக்கிறது வழக்கம்தான்.
ஆமா,
நான் ஒரு பக்தையா காத்திருக்கிறேன்,
பக்தியா மட்டும்தானா?
வேற என்னவா காத்திருக்கணுங்கிறீங்க?
முருகனை இங்க காதலிக்கலையா?
காதலிக்கிறேனே. ரொம்ப சலிப்பா கேட்கிறப்பலே தம்பி. அதான் என்ன பார்வை, என்ன பார்வை அண்ணே. காதல்ங்கிறதுக்கு அன்புன்னு பொருள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, அன்பு.
காதல்னா அன்புன்னு பொருள் இருக்கு.
ம்
யார் யார் மேல அந்த காதல் வரணுங்கிற கணக்கு இருக்கு. கணக்கு தெரியாம காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கஷ்டப்படுறது அவங்களாதான் இருக்கும்.
ம் ஆமா.
இப்ப இறைவன் மீது காதல் இருந்துச்சு அடியார்கள் எல்லாம் காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்னு சிவபெருமானையே திருஞான சம்பந்த பெருமான் பாடினார்.
ம் ம்
என்னடா கடவுளை பார்த்து ஒரு ஆம்பளை காதல்னு பாடுறாரே அப்படின்னு நினைச்சா காதல்னா அன்பு. அப்ப இறைவன் மீதே இவ்வளவு காதல் இருந்திருக்கு அவருக்கு.
சரி.
எனக்கு எப்ப பிறந்து இந்த பூமியில கீழே விழுந்தேனோ அப்பவே முருகன் பெருமான் மீது எனக்கு காதல் வந்தது.
ம் ஆஹா.
பக்தி காதல் தான். இனிமேல் எப்படி மாறும்ன்றது தெரியல. ஏன்னா எதையுமே நிர்ணயிச்சு சொல்ல முடியல இந்த உலகத்துல. எப்பொழுதும் பிறக்கும் போது வளரும், வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆசை, அதுக்கப்புறம் ஒரு ஆசை, வளர்ந்துகிட்டு இருக்கும் பொழுதே ஒவ்வொரு ஆசைகள் ஒவ்வொரு வயதுல வருது.
ஆமா.
ஆசையை அடக்க தெரிஞ்சா ஞானியா, ஆசையே இல்லாதவன் மனுஷனே இல்லையா.
ஆஹா,
அப்ப எப்ப நம்ம பக்குவத்துக்கு வரணும்? எப்ப நம்ம வயது இதுதாங்கிற ஒரு நிர்ணயம் வருதோ அப்போ நம்ம நிர்ணயத்துக்கு வந்துடணும்.
கரெக்டு.
நிர்ணயம் இல்லாம நம்ம இருந்தோம்னா பெத்தவங்களும் திட்டுவாங்க, வளர்த்தவங்களும் திட்டுவாங்க.
ஆமா,
இப்படியெல்லாம் இருக்கலாமா?
ஊரே திட்டம் நம்மள.
நம்மளை நீ என்னையம்மா சேர்க்கிற?
இல்லை என்னையே திட்டம்.
என்னப்பா விஷயம்? அதானே நம்மளை நீ என்னைய சேர்த்தா என்ன அர்த்தம்?
அப்ப அக்காவும் தம்பியும் அப்படித்தானே இருப்போம்.
சரி விடுமா, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். நம்மளுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி போய்கிட்டே இருப்போம்.
ஆமா,
அந்த லட்சியத்துல கொஞ்சம் ஆர்வத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆ ஆமாக்கா.
ஆமாம், அதனால என் மனசுல உள்ள சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசைங்கிறத நான் சொல்றேன்.
அந்த பாட்டு பாட போறீங்களா?
அத்தோட நீ வெளியே உள்ள உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவு, உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. எந்தன் வளையல் குலுங்கியது கொலுசு நழுவியது. அருமையான ஒளிபெருக்கிமா, நன்றி. வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து துடிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுது. எந்தன் வளையல் குலுங்கியது கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசை எதிர்பார்த்து துடிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். சின்ன குயில்கள் உனை உனை நலம் கேட்குதா, நெஞ்சில் பரவும் அலை அலை உனை ஈரமாக்குதா. மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் ஆகுதா, மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா. நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை புரியவில்லையே.
இல்லை, இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். மாலை வெயில் நீ பனி துளி இவள் அல்லவா? என்னை குடித்து இனி இனி உன் தாகம் தீர்க்கவா? துள்ளும் நதி நீ நுரையதில் இவள் அல்லவா? இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா? நிலவில் வேகும் முன்னாலே வருவாய் எந்தன் முன்னாலே, அழகும் உயிரும் உனக்கே சொந்தம். ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு, அதை எழுதிடலானங்க தடுக்கிறது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதில். எந்தன் வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து துடிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும்
கனவு
உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுது. இப்படியெல்லாம் கற்பனை இருந்தா மட்டும் போதுமா? இந்த காலம் எப்படிப்பட்ட காலம், எப்படி வாழணும்?
ஆஹா,
என்னம்மா இப்படி அதிர்ச்சியாவே பார்த்துட்டு இருக்கே? இல்லம்மா, இப்ப இருக்கிற காலத்துல தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் எப்படி வாழணும்? ஒருத்தரை ஒருத்தர் எதிர்பார்க்காம வாழணும்.
பொறுப்போட வாழணும்.
பொறுப்பு இருக்கிறது சரி, தன்னை தானே காப்பாத்திக்க தெரியும்னு இப்ப உள்ள காலம்.
ம்,
அப்ப இருந்த காலத்துல எல்லாம் தான் பிள்ளைக்காக சேர்த்து வைக்கணும், தான் பிள்ளைக்காக சேர்த்து வைக்கணும், பெத்தவங்க எல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க. அப்படி சேர்த்து வச்சுமே பிள்ளைங்க எனக்கு என்ன வச்சிருக்கேன்னு கேட்கறது உண்டு.
உண்மை.
எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு பெத்தவங்களை கண்டுக்காம இருக்கிற பிள்ளைகள் உண்டு.
ஆமா,
இப்ப இருக்கிற காலம் நம்மெல்லாம் சம்பாதிக்கும் போதே பிள்ளைக்கு ஒரு அஞ்சு ரூபானா நமக்குன்னு ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து தனியா வச்சுக்கணும்.
ம், கண்டிப்பா.
நாளைக்கு நம்மளை பார்த்தானா அந்த பிள்ளைகிட்ட கொடுக்க போறோம், என்ன வேறாண்டி. ஒரு வேளை பார்க்கல என் பொண்டாட்டி உள்ளதான் முக்கியம்னா நம்ம இருக்கிற காசை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்ல.
ஆமா,
யார என்ன என்ன அப்பா அப்படிதாம்மா உலகம் இருக்கு. இப்ப இருக்கிற உலகத்துல யாரு ஒருத்தர்கள் ஒருத்தர் நம்புறது வீண். ஆமா, என் அனுபவத்துக்கு நான் சொல்றப்பா, நான் கேட்டா கேளுங்க, கேக்காட்டி போங்கப்பா. இப்பதான் உங்களுக்கு இது தெரியுமா?
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல.
பாதியில தான் இருக்கு, பாதியிலே தான் இருக்கு. நானும் தேடுறேன், கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அக்கா அப்பவே சொன்னாங்க, அதுக்கு சரியா என்ன சொல்லிட்டீங்க நீங்க. இப் பாதிப்புங்கிறதுனால இல்லை, உலக நடைமுறைகள் எப்படி இருக்கும்போது பா பார்க்கையில நம்ம இப்படித்தான் இருந்துக்கிறது. ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேனே, நான் கேட்குறேன்.
ம்
இப்போ என் பேராண்டி காளீஸ்வரர் இருக்காப்புல, ஆயாக்கு இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் என்ன அதிர்ச்சி ஆயாண்டதுக்கா? உறவு முறை அதுதாங்க. அப்புறம் என்ன சொல்றது? இங்கே வந்துட்டார். ஆ ஆமா, ம், நல்ல வேலைக்கு. அப்ப அப்பா காளீசு, நானும் ரெண்டு மூணு நாளாக வெத்தலை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அப்பத்தா.
அறந்தாங்கி கோயிலில் ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வா தம்பி. போப்பா, கட்டையை தூக்கிட்டு அடிக்க வர்றதை பற்றியெல்லாம் உனக்கு ஒரு வேலையே இல்லை. ஏய் கொன்று புள்ள பார்த்துக்க அப்படின்னு பிள்ளைய திட்டுறது. செத்ததுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடியை வாங்கி வச்சு கொடுத்துறது எதுக்கப்பு? என்ன உயிரோட இருக்கையில பத்து ரூபா வெத்தலை வாங்கி கொடுக்க முடியல, செத்ததுக்கு அப்புறம் பத்து கவுளி வெத்தலை வாங்கி வச்சா நானா போட போறேன்? என் ஆத்மா திருப்தியோட வைக்கிறதே உங்க நோக்கமா தெரியுற. இனிமே இந்த வசனத்தை உனக்கிட்ட சொல்லுவேன் நான். யாரோ அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக. ஏய் எப்பா, இங்க நான் வல்லியா நீ வல்லியா? நான் சொன்ன ஆமாம் தலையை மட்டும் தான் ஆட்டணும். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாரும் சரி, நான் சொன்னேன்னா ஆமா ஆமாங்கிறதோட வச்சுக்கணும். தோழி பிள்ளைய பார்த்து என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன
ஆமா.
ஆமா
எதுக்குப்பா இந்த ஆமா?
ஆமா.
ஆமா
ஆமா.
ஆமா.
ஆமா
ஆமா.
நான் வசனமே பேசல தம்பி.
ஆமா
ஆமா.
பேச ஏய்
ஆமா.
ஆமா
ஆமா.
எப்பா தெரியாம சொல்லிட்டேன் சாமியலா.
ஆமா.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா
ஆஹா, அங்கேயும் ஆமாவா? சரி ஆமா. சி ஐயோ சரி, ஒரு தடவை நான் சொல்லிட்டு என் தோழி பிள்ளையே பார்க்கிறேன்.
ஆமா.
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்
அடுத்ததாக்கா
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே, என்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்னும் பொங்கவோ. கோயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்னும் பொங்கோ. கோயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம்.
புயல் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓ புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாகி அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ மன்னவனு போகும் பாதையில் பாசமலர் மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் வேளையில் முத்து நகை பெட்டகத்தை முங்கி திறப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுறே, வாழும் ஆசையோடு இன்று வாசல் தேடுறே. கீதம் பாடுறே வாசல் தேடுறே. கோயில் பா
புயல் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. வானவில்ல வேவாக வந்த இன்பம் தூம்பாக எண்ணி எண்ணி தள்ளி இருந்து ஓ பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை வான பாரார் தள்ளி வைத்து தள்ளி இருந்து ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க பொத்தி வளர்ப்பேன். கற்பகத்து பொற்பதத்து பூச்சரம் நித்தமர என் அருகில் எண்ணி சிரிப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுறே, வாழும் ஆசையோடு இன்று வாசல் தேடுறே. கீதம் பாடுறே வாசல் தேடுதே கோயில் பாட்டு
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த இன்பம் என்ன அதை கண்டு கண்டு இன்னும் பொங்க. கோயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம்.